மஹ்மூத் பின் சப்கத்தகீன் என்பவர் இந்தியாவில் கஷ்டப்பட்டு இஸ்லாத்தை வளர்த்தவர். உங்களுக்கு தெரியும், ஸ்பெயினிலே இஸ்லாம் அழிந்தது, முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். ஸ்பெயினில் அழிந்த நேரம், அதே நேரம் துருக்கியிலே இஸ்லாம் உதிக்க ஆரம்பித்தது. இது ஒரு நன்மாராயம் சகோதரர்களே. மார்க்கத்தை பின்பற்றுறவங்களுக்கு ஒரு நன்மாராயம், தொழுகையாளிகளுக்கு ஒரு நன்மாராயம். இது ஒரு ஆயத்தல்ல, குர்ஆனில் அல்லாஹ் பல ஆயத்துகள்ல சொல்லியிருக்கிறார். இஸ்லாத்தை கை வைக்க முடியாது. இதே போல ஆயத் சூரா தௌபா, சூரா தௌபா 32 33வது ஆயத். இதே மாதிரி அல்லாஹ் சொல்றார், யுரீதூன அன் யுத்ஃபியூ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வயஅபல்லாஹு இல்லா அன் யுதிம்ம நூரஹு வலவ் கரிஹல் காஃபிரூன். அல்லாஹ்வுடைய வெளிச்சத்தை அணைக்கிறதுக்கு நாடுகிறார்கள். ஒரு நாள் வருமாம், அல்லாஹ் இந்த வெளிச்சத்தை பூர்த்தியாக்கி விட்டு தான் விடுவார். ஊர்ல 5 பேர், ஊர்ல 10 பேர் சேர்ந்து இஸ்லாத்தை அழிக்கணும், இஸ்லாத்துல அது சரி வராது, இது சரி வராது, ஒன்னு அல்லாஹ் அழிச்சிருவான், அவ்வளவுதான். உனக்கு கனடாக்கு விசா தேவை, உனக்கு நியூசிலாந்துக்கு விசா தேவை, நியூசிலாந்துல ஒரு வெள்ளக்காரியோட உனக்கு தொடர்பு, நீ இஸ்லாத்தை பத்தி இங்க பேசுறாய், நீ நினைச்சுக்கோ உனக்கு நியூசிலாந்து விசா கிடைக்கும், ஆனா நீயும் உன்ன பரம்பரையும் நாசமா போகும். நீ ஒரு லெக்சர், நீ ஒரு பெரியார், பிரச்சனை இல்ல, உன்ன சம்பளம் 2 லட்சம், உனக்கு வாயில வந்ததெல்லாம் பேசுறா இஸ்லாத்தை பத்தி. பேசாத, திருந்திக்க, தௌபா செஞ்சுக்கோ. யாருக்கு வேணுமோ அவங்க எடுத்துக் கொள்ளுவாங்க இந்த வார்த்தைகளை. யாரெல்லாம் இஸ்லாத்துடைய விரோதிகள் அவங்களுக்கு இந்த வார்த்தைகள் மிக சௌக்கடியாக இருக்கும். எனவே சகோதரர்களே, இஸ்லாம் தான் எதிர்காலத்துல வெல்லும் என்பதை மறந்து விடக்கூடாது. அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றார், وَلَقَدْ سَبَقَتْ كَلِمَتُنَا لِعِبَادِنَا الْمُرْسَلِينَ. அல்லாஹ் சொல்றார், இதற்கு முன்னால் வாழ்ந்த அவ்வளோ ரசூல்மார்களுக்கு உதவி செய்தது நாங்க. وَإِنَّ جُنْدَنَا لَهُمُ الْغَالِبُونَ. முஸ்லீம்கள் தான், இஸ்லாமியர்கள் தான் ஒரு நாள் இந்த பூமியில் மிகைப்பார்கள்.
அல்லாஹ் மூமின்களை பார்த்து சொல்றான், வலா தஹினு வலா தஹ்ஸனு வஅன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். கவலைப்படாதீங்க மூமின்களே, சஞ்சலப்படாதீங்க, நீங்க தான் உயர்ந்தவர்கள். யாரை பார்த்து சொல்றான் அல்லாஹ்? எங்களை பார்த்து. நிராசை அடையாதீங்க, நிராசை அடையாதீங்க, நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُّؤْمِنِينَ. சூரா முஜாதலாவில் அல்லாஹ் சொல்றான், كَتَبَ اللَّهُ لَأَغْلِبَنَّ أَنَا وَرُسُلِي إِنَّ اللَّهَ قَوِيٌّ عَزِيزٌ. அல்லாஹ் எழுதிட்டான். என்ன எழுதிட்டான் அல்லாஹ்? நானும் எனது ரசூலும் தான் உலகத்தில் மிகைப்போ. அல்லாஹ் கவி, உலகத்தில் மிக பலசாலி அல்லாஹ். மார்க்கமுள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, அஞ்ச தேவையில்லை. இஸ்லாம் அழிஞ்சிருமா? நான் பின்பற்றின இஸ்லாம் விழுந்துருமா? விழாத ஒரு நாளும் சகோதரர்களே. அல்லாஹ் வயம்குரூன வயம்குருல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். அல்லாஹ் சூழ்ச்சி செய்றீங்க, அல்லாஹ் சூழ்ச்சி செய்பவர்களில் மிக சிறந்தவர். சகோதரர்களே, அலப் அர்சலான் என்ற ஒரு கலீஃபா இருந்தார். அலப் அர்சலான் ஹிஜ்ரி 463ஆம் ஆண்டு. அலப் அர்சலான் இவருடைய காலத்துல இஸ்லாத்தை அழிக்கிறதுக்கு ஒரு படை உருவாகியது. கிட்டத்தட்ட படைக்கு தொகை இல்லை. படைக்கு நான் கணக்கு பார்த்தேன், கோடிக்கணக்கானவர்கள் தயாரானார். உலகத்திலிருந்து இஸ்லாத்தை அழிச்சிரும். இன்றைக்கு இஸ்லாமோபோபியா ஒவ்வொரு அமைப்புகள் இருக்குதா இல்லையா, இஸ்லாத்தை அழிக்கிறது. அலப் அரசனானுடைய காலம் ஹிஜ்ரி 463ஆம் ஆண்டு. இமாம் இப்னு கதீர் ரஹிமஹுல்லாஹ் பிதாயா வ நிஹாயாவில் கொண்டு வராங்க இந்த சம்பவத்தை. 35,000 மத அறிஞர்கள், ஒவ்வொரு மத அறிஞருக்கு பின்னாலேயும் 2000 பேர். எப்படி ரெடி ஆகும்? இதற்கு பிறகு இந்த பூமியில இஸ்லாத்தை வைக்க கூடாது, இதுதான் திட்டம். 35,000 மத அறிஞர்கள் அந்த ரோமுடைய மன்னன் அர்மானூசுடைய காலம்.
நபிக்கு பிறகு ஹிஜ்ரி 463 அர்மானுசுடைய காலம், முஸ்லீம்களுடைய ஹலீஃபா அலப் அர்சலான். இவங்களுக்கெல்லாம் நாம துவா செய்யோம். முஸ்லீம் தலைவர்கள், முஸ்லீம் உலமாக்கள் இருக்கிறாங்களே, பல சவால்களுக்கு மத்தியில தான் இஸ்லாத்தை பேசுறாங்க. இவங்களுக்கு கட்டாயம் துவா செய்யணும், இவங்களோட ஆயுள் நீடிக்கும். இஸ்லாத்துக்காக குரல் கொடுக்கிற ஒவ்வொருவருக்கு நாம துவா செய்யணும். அதுல முக்கியமான ஒருவர் தான் அலப் அர்சலான். அர்மானுசுடைய காலம் ஹிஜ்ரி 463. ஒவ்வொரு மத அறிஞருக்கு பின்னாலேயும் 35,000 மத அறிஞர், 35,000 மத அறிஞரில் ஒவ்வொருவருக்கு பின்னால் 2,000 பேர். 35 தர 2,000 பெருக்கி பாருங்க சகோதரர்களே. 400 வண்டிகள், 400 வண்டிகள்ல ஆணி வாள்கள் எல்லாம் முஸ்லிம் நாடுகளை தாக்குறது. 2000 ஆயுதம் தாங்கிய பெரும் பெரும் மிஞ்சனி அப்படியே பக்தாதான் தலைநகரம் அப்பொழுது முஸ்லீம்களை நாசமாக்குறது. இந்த நேரம் அலப் அர்சலான் 20,000 முஸ்லீம்களோட நிற்கிறார். 20,000 முஸ்லீம்களோட துல்காதா மாதம் ஒரு புதன்கிழமை அலப் அர்சலான் சொல்றார், என்ன செய்யறது, இவ்வளவு பேர் வாராங்க, 20,000 பேர்ல கொஞ்சம் பேர் சொல்லிட்டாங்க எங்களுக்கு இயலாது, போயிட்டாங்க. 12,000 பேர் மீதமானாங்க முஸ்லீம்கள். என்ன செய்யறது, இஸ்லாம் அழிஞ்சிருமா இதோட அப்படித்தான் யோசிச்சார். 12,000 முஸ்லீம்களும் சகோதரர்களே கஃன உடுத்தார். 12,000 முஸ்லீம்களும் கஃன உடுத்தார். ஏன் இஸ்லாத்தை பாதுகாக்கும், அல்லாஹ் யாரையாவது உருவாக்குவார். அலப் அர்சலான் சுஜூதில் இருந்தார். பெரிய ஆலிம் அவர். அழுது அழுது வெள்ளிக்கிழமை சொன்னார், சபதம் செய்தார், யா அல்லாஹ், இஸ்லாத்தை தாக்க வரக்கூடிய இந்த அர்மானூச எந்த கையால நான் பிடிக்கணும் யா அல்லாஹ். இவ்வளோ பாரிய பட உலகத்துக்கே அறிவிச்சாங்க, இதற்கு பிறகு இஸ்லாத்தை நாம் இல்லாமல் ஆக்குவோம். அல்லாஹ் வெள்ளிக்கிழமையே முஸ்லீம்களுக்கு வெற்றியை கொடுத்தார். அந்த 12,000 பேர் லட்சக்கணக்கானவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் வெற்றியை கொடுத்து திரும்ப இஸ்லாம் ஊரெடுக்க ஆரம்பித்தது. சகோதரர்களே, வரலாற்றில் இப்படி ஒரு தகவலை நாங்கள் பார்க்கவில்லை. இப்படியெல்லாம் நடந்தும் அல்லாஹ் இஸ்லாத்தை பாதுகாத்தார்.
இஸ்லாத்தை யாராலும் அழிக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றிய இந்த விளக்கு இருக்குதே, இத 1 மில்லியன் அபூ லஹப் உருவானாலும் அணைக்க முடியாது. அபூ லஹப் உருவாகலாம், அபூ ஜஹில் உருவாகலாம், உபை இப்னு சலூல்கள் உருவாகலாம், அப்துல்லா பின் சபா, இவர்கள் எல்லாம் இஸ்லாமிய விரோதிகள். கமால் அதாதுர்க், பெர்னாண்டோ போன்ற யார் உருவானாலும் இஸ்லாம் சூரியனை போன்றது. இஸ்லாம் ஒரு நாளும் ஒரே அடியாக மறைவதில்லை. சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், ஸ்பெயினிலே இஸ்லாம் அழிந்தது, முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். ஸ்பெயினில் அழிந்த நேரம், அதே நேரம் துருக்கியிலே இஸ்லாம் உதிக்க ஆரம்பித்தது. ஒரு இடத்தில் அழியும் பொழுது அல்லாஹ் இன்னொரு இடத்தில் இஸ்லாத்தை உயிர்ப்பிக்க ஆரம்பிப்பார். பக்தாதிலே தத்தார் முஸ்லீம்களை அழித்தார்கள், 20 லட்சம் முஸ்லீம்களை. பக்தாதில் இஸ்லாம் அழியும் பொழுது இந்தியாவிலே இஸ்லாம் உதிக்க ஆரம்பித்தது. இது சகோதரர்களே வரலாற்று தகவல்கள். எனவேதான் இஸ்லாத்தை அல்லாஹ் உயிர்ப்பிப்பதற்கென்று சிலரை அல்லாஹ் ஒவ்வொரு காலத்திலும் தேர்ந்தெடுத்தார். இதில் முக்கியமானவர்கள் தான் அபுல் காசிம் மஹ்மூத் பின் சப்கத்தகீன் என்பவர் இந்தியாவில் கஷ்டப்பட்டு இஸ்லாத்தை வளர்த்தவர். Musa bin Nusayr, Tariq bin Ziyad ஸ்பெயினிலே இஸ்லாத்தை வளர்த்தவர்கள். இஸ்லாம் அழிய விடாமல் அல்லாஹ் சிலரை உருவாக்கினார். சகோதரர்களே, Abdul Rahman an Nasir, Yusuf bin Tashfin ஸ்பெயினிலே உருவான மிக முக்கியமானவர் யூசுப் பின் தாஷ்பீன். சகோதரர்களே, ஔரங்கசீப் ஆலம்கீர், இந்தியாவில் வந்த ஔரங்கசீப் ஆலம்கீர், ஃபத்ஹ் அலி கான், சுல்தான் தீபு, இவர்கள் எல்லாம் இஸ்லாத்துடைய ஆணிவேரை நாட்டியவர்கள். சகோதரர்களே, பிலிப்பைனிலே ஒருவர் வந்தார், சுல்தான் லாபு லாபு. சுல்தான் லாபு லாபு பிலிப்பைன் முர்த்தத்தாக இருந்த நாட்டை இஸ்லாமிய நாடாக மாற்றியவர் பிலிப்பைனுடைய சுல்தான் லாபு லாபு. சகோதரர்களே, இவ்வாறாக முஸ்லீம்களுடைய காலம் வரலாறு தொட்டு அல்லாஹ் கடைசியாக இஸ்லாத்துடைய சூரியனை வெளியாக்குவதற்கு மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தையும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அல்லாஹ் இறக்குவார். அதனால் எந்த முஸ்லீம்களும் இஸ்லாம் விழுந்துருமா, அவர் ஆட்சிக்கு வந்தா இஸ்லாம் படுத்துடுமா, கவலைப்படவே தேவையில்லை. இஸ்லாம் அல்லாஹ்வுடைய தீன். அல்லாஹ் கடைசியாக சொல்கிறான் 9வது ஆயத்தில, ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக் லியுظஹிரஹு அலத் தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக். தன்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அனுப்பினார், நேர் வழியை கொடுத்து அனுப்பினார், உண்மையான மார்க்கத்தை கொடுத்து அனுப்பினார். எதற்கு? லியுத்ஹிரஹு அலத் தீனி குல்லி. உலகத்தில் இருக்கும் அனைத்து மதங்களையும் விட இஸ்லாம் ஒரு நாள் வெற்றி அடையும். வெளியாக்குவதற்காக. அலத்தீனி குல்லி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். முஷ்ரிக்குகள் அதை வெறுத்தாலும் சரியே. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தை வளர்ப்பதாக அல்லாஹ் பாரமெடுத்திருக்கிறார். நாங்க ஏழுமண்டா ஒவ்வொரு ஊர்கள்லையும் சமூகத்திலையும் இஸ்லாத்தை மங்க விடாமல், எப்படி நாங்க இங்க குர்ஆனை செய்யறோமோ, தஃப்சீரை செஞ்சு கொண்டிருக்கிறோமோ, முழு குர்ஆனை படிக்கணும் என்ற ஆசையில செய்யறோமோ, அடுத்த வாரத்தோடு 100வது கிழமை தஃப்சீருடைய எங்களுடைய 100வது வாரம், 100 வாரமாக எப்படி இந்த குர்ஆன தஃப்சீர்களை மார்க்கெட்டை மங்கி விடாம பாதுகாத்து வாரோமோ, ஏழுமானவர்கள் இஸ்லாத்துக்கான பங்களிப்புகளை செய்யுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இஹ்லாஸை நசீபாக்கி அல்லாஹ்வுக்காக முன்னோர்கள் இந்த இஸ்லாத்தை பாதுகாத்ததை போன்று பாதுகாக்க தௌஃபீக் செய்வானாக. ஓதி பாருங்கள். அஊது.